நரேந்திர மோடி தலைமையிலான அந்த அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் வந்து இது விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் சிங்கூர் பார்டரில் இப்போது வரைக்கும் போராட்டம், ஒரு செட் ஆஃப் என்ன சொல்கிறது, புரோக்கர்கள், அவங்க அது அவங்கள விவசாயிகள் கேட்டகரியில் வர மாட்டாங்க, புரோக்கர்கள் போராட்டம் பண்ணாங்க. நம்ம சொல்ல போனால் இந்த வெயிட்டு அவங்களுடைய உடல் எடையில் அதிகரித்தது அப்படிங்கிறதுனால இறுதிப் போட்டியில் கூட கலந்து கொள்ளாமல் இந்த போகத்துனுங்கிறவங்க ஒருத்தவங்க வந்தாங்க இல்லையா, அவங்க மற்ற இடத்துக்கு எங்கே போனாங்களோ நேரடியாக கடைசியில் போய் அந்த விவசாய போராட்டத்துலேயும் கூட இப்போது வரை கூட அந்த விவசாயிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இதை பற்றி அக்கறை இல்லாமல் இருக்கிறது இந்த அரசுன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்கள மேபி ஹரியானா எலெக்ஷனில் காங்கிரஸ் நிறுத்த வைக்கக்கூடிய அந்த வேலையை செய்கிறதுனால அது பிரச்சாரத்தை அங்கேருந்தே தொடங்கலாம் அப்படின்னு ஆரம்பித்தாங்களான்னு தெரில. இப்படி எதிர்க்கட்சிகள் பிரச்சாரம் செய்கிற நேரத்தில் உண்மையிலே விவசாயிகள் மீது அக்கறை கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு என்னென்னா கிட்டத்தட்ட 14,000 கோடி ரூபாய் மதிப்புடைய 7 திட்டங்களை இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
மோடி அரசு விவசாயிகளுக்கு ஆதரவான அரசு என்பதற்கான ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா 20% எத்தில் ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணி பெட்ரோல் எல்லா பங்க்லேயும் போடணும் என்று கொண்டு வந்த தீர்மானம் தான் முதல் பெரிய ஒரு, அது யாரும் பேசுகிறதே இல்லை. முதல்ல அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது யாருன்னா ராம் நாயக், பாம்பேலேருந்தே வந்தார்.
ஆமாம், கவர்னராக இருந்தார்.
ஆமாம், வாஜ்பாய் ஆட்சி காலத்தை கொண்டு வந்தார்.
ஆமாம், ஆட்சியில் இருந்தார்.
அவர் கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி முதல்ல ஒரு 6 மாநிலங்களில் மட்டும், இது அதுலேயும் சில இடங்களில் மட்டும் இந்த மாதிரி கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு துரதிருஷ்டவசமாக அவருடைய வாஜ்பாய் ஆட்சி முடிஞ்ச பிறகு அப்படியே கிடப்பில் போட்டது காங்கிரஸ் கட்சி. அதன் பிறகு மோடி வந்த பிறகு மீண்டும் அதை எடுத்தார். இன்றைக்கு நம்ம வாங்கக்கூடிய உபயோகப்படுத்தக்கூடிய பெட்ரோலில் 20% வந்து குறைந்திருக்கிறது. அந்த 20% எத்தனால் மிக்ஸ் பண்ணுறோம். அந்த எத்தனால் எதில் தயார் பண்ணுறாங்க? கரும்பு சக்கையிலும் தயார் பண்ணுறாங்க, கரும்புலும் தயார் பண்ணுறாங்க. அப்போ இந்த பணம் விவசாயிகளுக்கு போகும்.
விவசாயிகளுக்கு தானே.
நம்ம நாட்டுடைய இம்போர்ட்டில் வந்து மேஜர் போர்ஷன் வந்து பெட்ரோலியம் இம்போர்ட், அதில் 20% வந்து கட் ஆகுது. அப்போ என்ன அர்த்தம்? அந்த கட்டாகிற பணம் உள்ளூரில் உள்ள விவசாயிகளுக்கு போகுது.
அதான் அந்த ஹர்தீப் சிங் பூரி பெட்ரோலியத்துறை அமைச்சர் இந்த இந்த இதுவரைக்கும் அந்த பயன்படுத்துகிற நீங்கள் சொன்ன அந்த பயன்படுத்தினா 90,000 கோடி நாம் அதில் வந்து லாபத்தை அதாவது மிச்சப்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கு.
ம் ம் அப்போ 90,000 கோடி வந்து விவசாயிகளுக்கு போயிருக்குன்னு அர்த்தம்.
போயிருக்கு,
உள்நாட்டிலே வந்திருக்கிறது. ஒன்று வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் வந்து குறைந்திருக்கிறது ஒன்று. இன்னொன்று that amount has gone to the farmers, கிராமத்துக்கு போயிருக்கு.
கரும்பு விவசாயிகளுக்கு போயிருக்கிறது.
பொருளாதார ரீதியாக அவங்க வளர்ந்துருப்பாங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு பன்முனையாக யோசனை பண்ணக்கூடிய ஒரு பெரிய திட்டம் அது. ஆகவே இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக பார்க்குறேன். இப்போ அடுத்த முயற்சி என்னென்னா 100% எத்தில் ஆல்கஹால் கொண்டே இயங்கக்கூடிய கார் மற்றும் பைக், மோட்டார் இதெல்லாம் தயார் பண்ணியிருக்காங்க. அந்த என்ஜின் தயார் பண்ணியிருக்காங்க. அது வந்து டெஸ்ட் பண்ணி it is verified. இப்போ என்னென்னா அதை கமர்ஷியலாக பயன்படுத்த என்ன பண்ணணும், அந்த எத்தில் ஆல்கஹால் போடக்கூடிய பங்க் இருக்கணும், அதை செட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவோம், ஒரு ரீஜன் வைஸ் செட் பண்ணாங்கன்னா அது இயங்க ஆரம்பிக்கும். அப்படி வரும்போது இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பெட்ரோலுடைய டிபெண்டன்சி குறைய ஆரம்பிக்கும். அந்த பணம் முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கு போகும். ஆக ஒரு பெரிய தொலைநோக்கு திட்டத்தோடு விவசாயிகளுக்காக செய்யப்பட்ட ஒரு பெரிய முயற்சியாக அந்த எத்தில் ஆல்கஹால் மட்டுமே சொல்ல முடியும், எத்தனால் மட்டுமே சொல்ல முடியும். இது ஒன்று. ரெண்டாவது பாருங்க, மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் என்ன சொன்னார்னா, 2 மடங்கு வந்து நான் வந்து விவசாய பொருட்களுடைய வருமானத்தை அதிகரிப்பேன் சொன்னார். அதற்காக தான் அந்த விவசாய திட்டங்களை கொண்டு வந்தார், சட்டங்களை கொண்டு வந்தார். ஆனால் இந்த காலிஸ்தானி வேஷத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்துவ புரோக்கர் சொல்லலாம், கிறிஸ்துவர் சொல்லலாம், எல்லாமே ஒன்று தான், காலிஸ்தானி சொல்லலாம். ஆனால் விவசாயி மட்டும் இல்லை, அவர்கள்லாம் சேர்ந்து அந்த கடைசியாக வேறு வழி இல்லாமல் அந்த விவசாய சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டன
இந்த அரசாங்கம் வேணால் கங்கனா ராவத்தை திட்டலாம், நம்மளை திட்ட முடியாது. அதனால் நம்ம சொல்கிறதுல நமக்கு பிரச்சனை இல்லை.
சொல்லலாம். அதனால் அப்படி அந்த விவசாய சட்டங்கள் திரும்ப பெறப்பட்ட in spite of that also, அப்படி இருந்த போதும் கூட கிட்டத்தட்ட 2 மடங்கு விவசாய வருமானம் உயர்ந்திருக்கிறது. இதெல்லாம் புள்ளி விவரங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நான் ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பேஜுக்கு வந்து நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். தினசரி என்ன ஆகும்னா அதுலேருந்து ஒரு 3-4 வீடியோ மாதிரி, வீடியோன்னு என்னென்னா இந்த புள்ளி விவரங்கள் அனிமேஷன் வரும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, உலகத்தில் வந்து கடந்த ஒரு 60-80 ஆண்டுகளில் ஒவ்வொரு துறையில் வந்து அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போடுவோம். எந்த கண்ட்ரி எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணுது, அதிகமான சுகர் கேன் யார் பண்ணாங்க, அதிகமான வீட் ப்ரொடியூசர் யார், டொமேட்டோ ப்ரொடியூசர் யார், மிளகாய் ப்ரொடியூசர் யார், பருத்தி, இப்படியெல்லாம் போட்டே வருவோம். புள்ளி விவரம் வந்துகிட்டே இருக்கும். அது வந்து ஒவ்வொரு வருஷமாக மாறிட்டே வரும். மாறும்போது ஒவ்வொரு கண்ட்ரி மேலே மேலே கீழே கீழே போயிட்டே வரும். அதில் பார்க்கும்போது பெரும்பாலான விவசாய பொருட்களில் வந்து கிட்டத்தட்ட 15வது இடம் 20வது இடத்துல இருந்த இந்தியா கடந்த 8 ஆண்டுகளில் அநேகமாக 2வது இடம் வந்திருக்கு, அல்ல சில முதலிடம் வந்திருக்கு. இதெல்லாம் இந்த 8 வருஷத்தில். இது புள்ளி விவரம், சர்வதேச அமைப்பு அவங்க போடக்கூடிய புள்ளி விவரங்கள். நமக்கு முன்னாடி பார்த்தோம்னா சைனா இருக்கும் பல இடங்கள்ல, இல்லை நம்ம முன்னால் இருப்போம். அப்போ போட்டி வந்து இந்த விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் யாருக்குன்னு பார்த்தோம்னா நீங்கள் தெளிவாக பார்த்தா தெரியும், இந்தியாவுக்கு சைனாக்கு நடுவில் மாறி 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 இருக்கும். அந்த அளவுக்கு வந்து விவசாய பொருட்கள் மத்தியில் வந்து அந்த அந்த உற்பத்தி விளைச்சல்ல ஒரு பெரிய சாதனையை சத்தம் போடாமல் மோடி அரசு செய்திருக்கிறது. நீங்கள் இந்த புள்ளி விவரத்தை பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. இதெல்லாம் உண்மை அது. அதனால் இதில் பாருங்கள், போன செய்திகள் சிந்தனைகளில் இதுக்கு முன்னாடி சில வாரங்களுக்கு முன்பு நம்ம ஒரு விஷயம் பேசணும். எல்லா பருவநிலைகளையும் தாங்கி நிற்கக்கூடிய அந்த தானியங்கள் விதைகளை வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான விதைகள் அவர் தயார் பண்ணியிருக்காங்க. அதுக்கு உதாரணம் சொன்னோம்னா, தமிழ்நாட்டில் கோதுமை விளையும், பஞ்சாபில் நெல் விளையும், அப்போ ஆல் வெதர் சீசன் எல்லா இடங்களையும் இருக்கக்கூடிய அந்த மாதிரி. இப்போ வேறு ஏதாவது பகுதிகள் தமிழ்நாட்டில் ஆப்பிள் விளைவிக்க முடியும், அதுக்கான சில ஆப்பிள் தயார் பண்ணியிருக்காங்க. இப்படி நூற்றுக்கணக்கான விதைகளை தயார் செஞ்சு இப்போ அதை என்ன பண்ணிட்டாங்க, வெரிஃபை பண்ணி கரெக்டாக வந்தாச்சு. இது விவசாயிகளுக்கு போய் சேர்றதுக்கு அந்தளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு 3 வருஷம் ஆகும். ஆகவே இன்னும் அடுத்த 3 ஆண்டுகளில் இந்த விதைகள் எல்லா விவசாயிகளுக்கும் போய் சேர்ந்தது என்று சொன்னால் நம்முடைய விவசாய உற்பத்தி 3 மடங்காக மாறிவிடும் அடுத்த ஆஃப்டர் 3 or 4 years. ஏன்னா எல்லா வெதர்லையும் எல்லாமே ராமநாதபுரத்தில் ஆப்பிள் விளையும்னா பார்த்துக்கோங்க, உதாரணத்துக்கு சொல்கிறேன், அது சாத்தியம், அந்த அளவுக்கு செய்திருக்கிறார்கள். ஆகவே அதனுடைய தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. இதில் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் கால்நடைகளுக்கான ஹெல்த் கேர், அதுக்காக தனியாக ஃபண்டு, தனி இப்போ ஏராளமான அமௌண்ட் கொடுத்து அதை வந்து, ஏன்னா விவசாயத்தோடு சேர்ந்தது தான் அது கால்நடை வளர்ப்பு என்பது. அதே போல் விவசாய ஆராய்ச்சியை வளப்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட வந்து 700க்கு மேற்பட்ட KVK Krishi Vigyan Kendra என்று சொல்கிறார்கள், விவசாய ஆராய்ச்சி மையங்கள். அதுக்கு ஏற்கனவே வழக்கமாக கொடுக்கக்கூடிய ஃபண்டு ஒரு அமௌண்ட் போயிட்டுருக்கும் ஒரு வருஷமும். இதில் இந்த திட்டத்தின் கீழ் என்ன பண்ணிருக்காங்கன்னா அடிஷனலாக 1202 கோடியை எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க, வழக்கமானதை விட எக்ஸ்ட்ராவாக. ஆக இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்தமாக ஒரு பெரிய ஒரு விவசாயத்துறையில் பெரிய ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். இதனுடைய எஃபெக்ட்னா இன்னும் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தெரியும். ஆகவே உண்மையிலேயே விவசாயிகளுடைய நண்பன் மோடி என்பதை இந்த செய்தி நமக்கு புரிய வைத்திருக்கிறது.